அன்பார்ந்த எஸ்ஜிடி தேர்வர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைய தி தினம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்வி மானிய கோரிக்கை நடைபெற்று இருக்குது. ஸோ அதை பற்றின ஒரு அப்டேட்டு தான், ஓகேங்களா? ஸோ இன்னும் வந்து நமக்கு முழுமையான தகவல் நடந்து முடியல, இப்போ தான் நடந்துகிட்ருக்கு. ஸோ இப்போதைக்கு வந்திருக்கக்கூடிய பிரேக்கிங் நியூஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். செங்கோட்டையன், அதாவது முன்னாள் கல்வித்துறை அமைச்சர், அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது இருந்த முன்னாள் கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்த்துடலாம். அண்ட் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்த்துடலாம், ஓகேங்களா? ஸோ திமுக ஆட்சியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை குறைந்து விட்டது. ஃபஸ்ட்டு வந்து இந்த ஸ்கூல் கவர்மெண்ட் ஸ்கூல் அட்மிஷன் குறைஞ்சிடுச்சு. அதிமுக ஆட்சியை கம்பேர் பண்ணும்போது இந்த திமுக ஆட்சியில் டிஎம்கேல வந்து ஸ்டூடெண்ட்ஸோட கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸோட வேக்கன்சி அதாவது குறைஞ்சிடுச்சு அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம், ஓகேங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு இந்த கல்வியாண்டில் வந்து ஐம்பத்தெட்டு புள்ளி ஒன்று ஏழு லட்சம் மாணவர்கள் தான் வந்து அரசு பள்ளியில் சேர்ந்திருக்கிறாங்க. இதுவே வந்து அதிமுக ஆட்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து அறுபத்தாறு புள்ளி நாலு ஒன்பது லட்சம் மாணவர்கள் வந்து அரசு பள்ளியில் சேர்ந்ததாக சொல்லியிருக்காங்க. ஸோ அதிமுக ஆட்சியில் அதிகமான மாணவர் சேர்க்கை இருந்ததாகவும் திமுக ஆட்சியில் மாணவர் சேர்க்கை குறைந்திருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்காரு, ஓகேங்களா? ஸோ மாணவருடைய எண்ணிக்கை வந்து அந்த டேட்டா தரவுகளை வச்சு பார்க்கும்போது உயர்பள்ளி உயர்கல்வி பயிலும் மாணவர்கள் எண்ணிக்கை குறைந்திருப்பதாக செங்கோட்டையன் அவர்கள் சொல்லியிருக்காரு. முக்கியமாக வந்து இந்த வேக்கன்சி பற்றி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, திமுக ஆட்சியில் பள்ளிக்கல்வித்துறையில் இருபதாயிரம் பணியிடங்கள் காலியாக உள்ளன அப்படிங்கிறத செங்கோட்டையன் அவர்கள் சொல்லியிருக்காரு, ஓகேங்களா? ஸோ அதிமுக ஆட்சியில் இந்த செங்கோட்டையன் வந்து ப பள்ளிக்கல்வித்துறை வந்து உண்மையிலேயே வந்து சிறப்பாக வந்து செயல்படுத்தினார், அது மாற்று கருத்தே இல்லை, ஓகேங்களா? ஸோ இப்போ இருக்கிற கல்வித்துறை அமைச்சரை வந்து அவ்வளோவா பேட்டிங்கிறதே நம்ம பார்க்க முடியாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா செங்கோட்டையன் வந்து நல்லா சிறப்பாகவே பண்ணார். கிட்டத்தட்ட இருபதாயிரம் காலி பணியிடங்கள் திமுக ஆட்சியில் ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காரு. இதெல்லாம் விரைவில் நான் நிரப்பப்படுமா என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும், ஓகேங்களா? ஸோ இன்னும் விவாதம் போயிட்டுருக்கு. அடுத்தடுத்த அப்டேட் வந்து நம்ம வந்து சேனலில் அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you.